ஹலோ, ஏலே அண்ணாச்சி கடையா? ஏ ஒன்றும் இல்லை, நம்ம காளியம்மாக்காவுடைய ஆதரவாளர் பேசுகிறோம்ல. ஆ இல்லை, நம்ம அக்காவுக்கு கொஞ்சம் சூடு சோறெல்லாம் கம்மியாக போச்சு, அதனால் கொஞ்சம் உப்பு அனுப்பிச்சி விட்டேன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஆ ரெண்டு லோடு ரெண்டு லோடு. ஆமாம், நாலு பேர் விசாரித்து பார்த்தேன். அதை வந்து இந்த மாத்திரை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லியும் சாப்பாட்டில் வந்து உப்பை கலந்து சாப்பிட்டோம்னா சூடு சோறெல்லாம் வந்துடும் சொல்லியிருக்காங்க. ஆ ஆமால, அனுப்பிச்சி விட்றல அனுப்பிச்சி விடல. சேரல சேரல. ஏ காசா? ஏய் தரமாட்டோமா, தெருநிதி வரட்டும் கொடுத்துருவான். சேரல சேரல. ஆ சரி. ஸோ நம்ம அக்கா காளியம்மாக்காவுக்கு வந்து சூடு சொரணை எல்லாமே கம்மியாக போச்சு. அதனால் அதை திரும்பி கொண்டு வருவதற்காக எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ம் நம்ம அண்ணாச்சியில் கேட்டிருக்கோம், அண்ணாச்சி வந்து உப்பு அனுப்பிச்சி விட்றேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம அக்காவுக்கு சூடு சொரணை என்பது திரும்ப வந்துவிடும் என்பதனை இந்த காணொலி வாயிலாக சொல்லிக்கிறேன். சரி, நம்ம நாம் கும்பிட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு மரியாதைக்குரிய குடிகாரன் சீமான் நேற்று என்ன பண்ணிக்கானா, ஸ்டேஜில் நம்ம அக்கா காளியம்மாக்கா வந்து பயங்கரமாக படு மோசமாக பேசியிருக்கான். எனக்கே வந்து பொறுத்துக்கிற முடியல, பயங்கர படு மோசமாக பேசியிருக்கான். ஆனால் நம்ம காளியம்மாக்கா எப்படி தான் பொறுத்துக்கிறதுன்னு தெரியல. சரி ரைட்டு. ஸோ அதனால் நம்ம நாம் கும்பிட்டை கட்சியுடைய குடிகாரன் சீமானு நேற்று என்ன பேசியிருக்கான், அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, நம்ம கைவழி அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு சூப்பரான கேம் ஆடிக்கு இருக்காங்க, அந்த கேம் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
குடிகாரங்களே ஒரு இரண்டு வகையான குடிகாரங்க இருக்காங்க. முதல் வகையான குடிகாரன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, சரக்கை போட்டால் வீட்டில் போய் பொத்திக்கிட்டு படுத்துருவான். ஏன்னா நம்ம அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சா அப்படின்னா அம்மா அப்பா வழக்க மாத்தால அடிப்பாங்க. அக்கம் பக்கத்துக்காரங்க தெரிஞ்சா அப்படின்னா அக்கம் பக்கத்துக்காரங்க வந்து சி அப்படின்ற மாதிரி பேசிடுவாங்கன்ற காரணத்துக்காக முதல் வகையான குடிகாரன் என்ன பண்ணுவான்னா, சரக்கை போட்டா வீட்டில் போய் பொத்திக்கிட்டு படுத்துருவான். அதுல இரண்டாவது வகையான குடிகாரங்க இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒயின் ஷாப்பை விட்டு வெளியே வந்தோடனே வீட்டுக்கு போற வரைக்கும் எவன்டையாச்சும் எகத்தாளம் பண்ணி வம்பிழுத்துட்டே தான் போவானுங்க. வீட்லேயும் போய் அம்மா அப்பாட்ட விளக்க மாத்தாடி வாங்கி படுத்தா தான் அவங்களுக்கு தூக்கமே வரும். ஸோ அந்த மாதிரி இரண்டாவது வகையான குடிகாரங்க இருக்காங்க. இந்த இரண்டாவது வகையான குடிகாரங்களை பொதுமக்கள் ஒரு நாள் பார்ப்பாங்க, ரெண்டு நாள் பார்ப்பாங்க, மூணாவது நாள் என்ன பண்ணுவாங்க, பொழக்க போட்டுருவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல்வாதி ஒருத்தர் இருக்கான். அவன் வந்து நல்லா பொழக்க அடி வாங்க போறான். அவனுடைய பேர் சொல்ல விரும்பல. ஒரு அரசியல்வாதி போதையை போட்டானா பொத்திக்கிட்டு இருக்க மாட்டான், போய் ப்ரெஸ் மீட்ல பேசுவான், மேடையில் ஏறி வந்து மொத்தமாலாம் பேசுவான். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு அரசியல்வாதி இருக்கான். அந்த அரசியல்வாதியை கூடிய விரைவில் அந்த குடிகாரனை பொதுமக்கள் போட்டு பொல பொலன்னு பொழக்க போறாங்க. அந்த அரசியல்வாதி யாரு அப்படின்றத நான் பேர் சொல்ல போகிறது கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ல போட்டுருங்க, சரியா? ஓகே, சரி மக்களே, நம்ம நாம் கும்பிட்ட கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நம்ம காளியம்மாக்காவை வந்து ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமாக பேசியிருக்காருங்க. ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமாக பேசியிருக்காரு. ஸோ அது சம்மந்தம் பார்க்க போகிறோம். அதே மாதிரி காளியம்மாக்காவுக்கு வந்து சூடு சொரணை என்பது இருக்குதா இல்லையா அப்படின்ற மாதிரி கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்க போகிறோம். அதற்கு பின்பாக காளியம்மாக்கா வந்து இந்த மாதிரி குடிகாரன் சீமான் பேசுவதற்கு பின்னணியில நம்ம கயல்விழி அக்கா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு செய்தி, ஒரு சில செய்தியெல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றதையும் இந்த காணொலியிலும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதான் மக்களே, உங்களாம் தெரிஞ்ச விஷயம் தான். நம்ம நாம் முட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பனன் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமான் வந்து நம்ம காளியம்மாக்கா வந்து பிசுறு, அதெல்லாம் ஒரு பிசுறு தட்டி விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி பேசின ஒரு ஆடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரலாச்சு. அதனால குடிகாரன் சீமான் என்ன பண்றாரு, நேற்றைய தினத்துல அந்த ஆடியோவுக்கு விளக்கம் கொடுக்கும் விதமாக நான் அப்படிதான்டா காளியம்மா பேசுவேன், பிசுறுன்னு பேசுவேன்டா அப்படின்ற மாதிரி பேசியிருக்கான். அந்த வீடியோ பிளே பண்றேன், நீங்களே பாருங்க.
இருந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு காளியம்மா மேல அப்படியே பாசம். ஏன்டா புடிங்கியல அவ போட்டிட்டால மயிலாடுதுறையில போய் நின்று இந்த இந்த எழுதி காளியம்மா காளியம்மான்னு வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியதானே. ஏய் நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த பிரச்சனை.
பாத்தீங்களா, காளியம்மா அவர்கள் வந்து நான் பிசுறுன்னு சொன்னேன், ஏதோ வாய்த்தறி வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவன் சப்ப கட்டு கட்டியிருந்தா கூட பரவாயில்ல, ஏதோ வந்து அவன் செஞ்ச தப்புக்கு வந்து மனசு கொஞ்சம் குறுகுறுக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். நான் பிசுறுன்னு சொன்னேன் அப்படின்ற மாதிரி அவனே ஒத்துக்கிறான். நான் இன்னைக்கு பிசுறுன்னு சொல்லுவேன், நாளைக்கு வந்து உசுறுன்னு சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி குடிகாரன் சீமான் பேசுறான். ஸோ ஆக மொத்தத்துல காளியம்மாக்காவை குடிகாரன் சீமான் பிசுறுன்னு சொன்னது உண்மை, அது வந்து ஊர்ஜிதமாயிருச்சு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒரு பொது மேடையில மயிலாடுதுறையில வந்து காளியம்மாவை நான் போட்டி போட வச்சேன். இவங்க எல்லாமே என்ன பண்ணாங்க, அவளுக்கு வேலை பார்த்தாங்களா, அவளுக்கு வேலை பார்த்தாங்களா, யாரு காளியம்மாவுக்கு வேலை பார்த்தாங்களான்றதான், அவளுக்கு வேலை பார்த்தாங்களா அப்படின்னு சொல்லி அவ இவன் சொல்லி ஒரு பொது மேடையில ஒரு பெண்ணை வந்து இழிவா பேசுறான் இந்த குடியாரன் சீமானு. நீங்க தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சி தலைவராக எடுத்துங்க, தொண்டர்கள்லாம் சொல்ல வரல, கட்சியினுடைய தலைமைக்கு கீழே இருக்கிற தொண்டர்கள் ஒரு சில நேரங்களில் மேடைகளை வந்து அவங்களும் கூட கெட்ட வார்த்தை பேசுவதற்கான வாய்ப்புலாம் இருக்கு. சில பேர் பேசியிருக்காங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா ஒரு கட்சியினுடைய தலைவன் என்று சொல்லப்படுகின்ற எந்த ஒரு நபர்களுமே மேடையில இவனை மாதிரி பெண்களை வந்து அவள் இவள்னு சொல்லி பேசுனது கிடையவே கிடையாது. யாராச்சும் பேசுனாங்க வீடியோ காட்ட முடியுமா? யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் யாருமே பேசியிருக்க மாட்டாங்க, மேபி தொண்டர்கள் பேசியிருப்பாங்க. ஆனா இந்த கட்சியில குடிகாரன் சீமான் என்ன பண்றான், ஸ்டேஜில் ஒரு பொண்ணை காளியம்மாள அவள் இவள், அவளை நான் மயிலாடுதுறை நிப்பாட்டினேன், அவளுக்காக போய் வேலை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி காளியம்மாள அவள் இவள் சொல்லி பொது மேடையில பேசுறான். இப்ப இது வந்து உள்ளபடியே கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயம். நமக்கு இருக்கிற சூடு சொன்னா காளியம்மாக்காக இருக்கிறா இல்லையான்றதான் என்னுடைய கேள்வி இந்த இடத்துல. எவ்வளவு பெரிய அண்ணன் தங்கிய தங்கை எப்படின்னா பழகிக்குங்க, பட் இருந்தாலும் பொது மேடையில அவன் பேசுறானே, அவ இவன் பேசுறானே, இது எப்படி சகிச்சுட்டு போறீங்க காளியம்மா? அவன் பொது மேடையில அவ இவன் பேசுவான், நீங்க அமைதியா போவீங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக மீனவ சமுதாயத்துக்குமே நீங்க வந்து ஒரு இழுக்கா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மீனவ சமுதாய மக்கள் எல்லாருமே காளியம்மாக்கா அவர்களை பார்த்து சில கேள்விகளை எழுப்பி இருக்காங்க. சூடு சொரணை வந்திருக்கோம்லங்க நேரம், நீ எப்ப என்ன பேச போச்சுன்னு கேட்டிருக்கோம்லங்க. ஆ?
யாரை பார்த்தாலும் என்னுடைய தாய், என்னுடைய முப்பாட்டன், என்னுடைய பாட்டன் சொல்லுகின்றத குடியாரன் சீமானு பக்கத்துல இருக்கிற சக பெண்ணுக்கு மரியாதை கொடுக்க மாட்டானே, அவ இவன் பேசுறானே. அப்ப சூடு சொன்ன வந்திருக்கணும்ல. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மாதர் சங்கங்கள் என்று சொல்லப்படுகின்ற போர்வையில் இருந்து கொண்டிருக்கின்ற நபர்கள் கேள்வி எழுப்பியிருக்கணும்ல, குஷ்பு போன்ற ஆட்கள் கேள்வி எழுப்பியிருக்கணும்ல. அப்ப காளியம்மாள் என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண் வந்து ஒரு மீனவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்ற ஒரு காரணத்துக்காக தான் எல்லாரும் அமைதியாக கடந்து போறீங்களா? காளியம்மாக்காவுக்கே சொர்ணம் வர மாட்டேங்குதே, அப்ப எப்படி மற்றவங்களுக்கு சொர்ணம் வரும்? பாதிக்கப்பட்ட விக்டிமுக்கே கோவம் வர மாட்டேங்குதே, அப்ப எப்படி மற்றவங்களுக்கு கோவம் வரும்? ஆனால் இந்த இடத்துல வந்து காளியம்மாக்காவுக்கு வந்து உள்ளபடியே வந்து கோவம் வரணும். ரெண்டாவது ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கேட்டே ஆகணும். அதாவது இந்த நாம் கூமுட்டை கட்சியுடைய தற்கொலை தம்பிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த ஆடியோ ரிலீஸ் ஆன உடனே இது எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லி பரப்பி விட்டானுங்க. குடியாரன் சீமான் மாதிரி எவனோ மிமிக்ரி பண்ணி பேசுனாங்களாமா, குடியாரன் சீமான் மாதிரி எவனோ மிமிக்ரி பண்ணி இந்த நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்காக திராவிட கைகூலிகள் இந்த மாதிரி ஆடியோலாம் செட் பண்ணி ரிலீஸ் பண்றாங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளம் உக்காந்து எழுதிக்கிருந்தானுங்க. இன்னைக்கு குடியாரன் சீமான் ஒத்துக்கிட்டானே, நான் வந்து பிசுறுன்னு சொன்னேன் சொல்லுவேன், இன்னைக்கு பிசுறுன்னு சொல்லுவேன், நாளைக்கு வந்து நான் உயிருன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி குடிகாரன் சீமான் சொல்றானே. அப்போ வந்து இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிடையாது அப்படின்றது ஊர்ஜிதமாகுதா? இப்ப தற்கொலை தம்பி என்ன பண்ண போறீங்க? நான் சொல்லவா? நல்லா கொத்துன அம்மிக்கல் வந்து இருக்கும். எல்லா வீட்லையும் பழங்கால வீட்டில் கொத்துன அம்மிக்கல் வச்சிருப்பாங்க, நல்லா அறப்படணும் அப்படின்றத வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நல்லா கொத்துன அம்மிக்கலா பார்த்து உங்களுடைய வாயெல்லாம் வச்சு போய் அதில் போய் வச்சு நல்லா குறை குறைன்னு தேய்ச்சிக்கோங்க. தற்கூரிகளா தற்கூரிகளா கொஞ்சமா திங்க் பண்ற கேப்பபிள் இருக்கா இல்லையாடா உங்களை மாதிரி ஆட்கள் எல்லாமே? ஆரம்பத்திலே சொன்னோம், அந்த குடியார பையன் வந்து போதையை போட்டுட்டு ஏட்டி முடியா பேசுவான், பொட்டமனே மயிருன்னு சொல்லுவான், அந்த மாதிரிலாம் சொல்லுவான். ஆனால் இப்போ அவளுக்கு போய் நீங்கள் அப்பயே நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆடியோன்னு சொன்னீங்க, அது கிடையாதுடா, அது உண்மைடா, பெரிய மடா குடியாரண்டான்னு சொன்னான். இப்பையும் கூட இந்த டெக்னாலஜி வளர்ந்த இந்த காலகட்டத்திலையும் கூட வந்து குடியாரன் சீமானுடைய ஆடியோ வெளியே வந்தோடனே அதையும் கூட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொன்னீங்க. ஆனால் இன்னைக்கு குடியாரன் சீமான் ஒத்துக்கிட்டானே. ரெண்டாவது, நீங்கள் யாரை பார்த்து கேள்வி போனா? இந்த சாட்டை துறமுறை இருக்கான் இல்லையா மஞ்சப்பொடி மாமா, அவனை பார்த்து கேள்வி போனோம். ஏட்டா கட்சியை உடைப்பதற்கு வேலை பார்க்குறியாடா, இந்த மாதிரி ஆடியோக்களை எதுக்கு ஒரு மொபைலை சேவ் பண்ணி வச்சுன்னு கேட்கணும். கேட்கறது துப்பு இருக்கா அந்த தற்கொலை தம்பிகளுக்கு? இருக்காது. நீங்கள் தான் வந்து மூளை மழுங்கடிக்கப்பட்ட ஜாம்பிஸாக இருக்கீங்களே, எப்படி உங்களாம் தெரியும்? யோசிக்க தோணும். ஐயோ சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது வந்து முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. காளியம்மாள் அவர்களை சீமான் அவர்கள் இந்த மாதிரி பேசுவதற்கு கயல்விழி அவர்களுடைய பின்னணி இருக்குன்னு சொன்னேன் தெரியுமா? அது என்ன மேட்ரு அப்படின்னா, ஆரம்பத்திலேருந்தே இந்த நாம் கூமுட்டை கட்சிக்குள்ள காளியம்மாள் அவர்களை வந்து நம்ம அக்காவுக்கு பிடிக்காது. யாரு? கயல்விழி அக்காவுக்கு பிடிக்காது. காளியம்மாள் அவர்களை எப்படியாச்சும் கலட்டி விடணும் அப்படின்றதான் வந்து நம்ம இவங்களுடைய முக்கியமான அஜெண்டா.
நம்ம கயல்விழி அக்காவுடைய முக்கியமான அஜெண்டா. ரெண்டாவது, கட்சியினுடைய ஒரு பொதுச் செயலாளராக கயல்விழி அக்கா நியமிக்கப்பட்டதற்கு பின்பாக அவங்க எடுக்கிறதா தீர்க்கமான முடிவுகள். அந்த முடிவுகளின் அடிப்படையில் தான் மதுரை மாவட்டத்தில் வெற்றி குமரன் வந்து நீக்கப்பட்டார். அடுத்து காளியம்மாளையும் நீக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி கயல்விழி அவருடைய பிரஷரின் விளைவுகளால தான் குடிகாரன் சீமான் இந்த மாதிரி காளியம்மாள் பிசுறு அப்படின்ற மாதிரி சொல்லுவதாக செய்திகள்லாம் வெளிவந்திருக்குது. நீங்க இந்த நாடாளுமன்ற தேர்தலும் கூட நாம் தமிழர் கட்சியின் சார்பாக, சாரி நாம் கூமுட்டை கட்சியின் சார்பாக ஒருத்தர் வேட்பாளர் போட்டுட்டு கயல்விழி அவருடைய பிரஷரின் அடிப்படையில் அந்த வேட்பாளர் நீக்கி விட்டு அது கயல்விழி என்ன வேட்பாளர் சொன்னாங்களோ அவங்கள தூக்கி அந்த இடத்துல போட்டாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். அப்ப காளியம்மாளுடைய காளியம்மாளை பிடிக்காத விளைவுகளால தான் இந்த கயல்விழி அவர்கள் என்ன பண்றாங்க, ஒரு அஜெண்டாவின் அடிப்படையில் காளியம்மாள் அவர்கள் நீக்குவதற்காக அந்த வேலை பார்த்துக்கிருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, ஆடியோ வந்து வெளியே வந்துருச்சு, ரைட்டு. ஏம்மா தங்கச்சி காளியம்மா தங்கச்சி, நான் வந்து ஏதோ ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேம்மா, அதனுடைய அடிப்படையில் உன்னை வந்து பிசுறுன்னு சொல்ல வேண்டுன்ற காரணத்துக்காக நான் சொல்லலாமா, இது வந்து வேறு வேற ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேம்மா நான் அப்படின்ற மாதிரி பொது இடங்களில் தைரியமாக பேசியிருந்திருக்கலாம் சீமானு. ஆனால் பேசாமல் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாகவே சொல்கிறான். காளியம்மாவுடைய மனசு வந்து கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல நான் சொன்னேன் அப்படின்றத பகிரங்கமாக சொல்கிறான் அப்படின்னா இது எல்லாமே கயல்விழி அவருடைய தூண்டுதலின் அடிப்படையில் தான் குடிகாரன் சீமான் இந்த மாதிரிலாம் பேச்செல்லாம் பேசியிருக்கான். இதுக்கு முன்னாடி நிறைய பர்சனல் விஷயங்கள் நிறையா இருக்குது, அதெல்லாம் நம்ம விவாதிக்க போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் அது சீமானே வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத வரைக்கும் காளியம்மா அவர்கள் உள்ள ஒட்டிகிட்டே தான் இருப்பாங்க. அதே மாதிரி எவ்வளோ எவ்வளோ வந்து நம்ம கயல்விழி அக்கா ப்ரெஷர் கொடுக்குறாங்களோ, சீமான ப்ரெஷர் கொடுக்குறாங்களோ, அவ்வளோக்கு அவ்வளவு குடிகாரன் சீமான் விரைவிலேயே காளியம்மாக்காவை வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுகின்ற சூழல்கள் நடக்கும் நடக்கும் நடக்கும். இந்த வீடியோ நோட் பண்ணி வச்சுங்க, கண்டிப்பாக நடக்கும், சரிங்களா? ஸோ மக்களை நான் இறுதியாக சொல்லிக்கிறேன், நாம் கூமுட்டை கட்சி என்று சொல்லப்படுகின்ற கட்சி வந்து அது வந்து பொதுமக்களால் காரி துப்பி அந்த உமிழ்நீரின் மூலமாகவே மூழ்கடிக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி அந்த வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.